வணக்கம். மிதுன ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியால் மிதுன ராசியான உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் அல்லது தீய பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்க்கலாம். மிதுன ராசி புதனின் ஆட்சி பெற்ற ராசிகளில் நீங்களும் ஒன்று. புதன் பகவான் என்றாலே புத்திசாலித்தனத்திற்கு குறைவிருக்காது. மென்மையான குரலும் உண்மையான மனமும் எதையும் பொறுமை நிதானத்தால் வெற்றி பெற முடியும் என்பதை உறுதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பெயர்ச்சி. சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் ராசியில் அமருவார். மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே சனி பகவான் கொடுத்து கெடுக்கின்ற கிரகம். சனி பகவான் தான் எங்கள் ராசியில் நட்பாச்சே, அவர் எப்படி கொடுப்பார் கெடுப்பாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் ராசியிலிருந்து கணக்கிடும்போது எட்டாம் ராசியாக வருவது மகரம், ஒன்பதாம் ராசியாக வருவது கும்பம். இவர் கெட்ட இடங்களில் வரும்போது கெடு பலன்கள் அதிகரிக்கும். நல்ல இடங்களில் வரும்போது நற்பலன்கள் அதிகரிக்கும். இதுக்கு பேர் தான் கொடுத்து கெடுக்கிறது, கெடுத்து கொடுக்கிறது. சரி, உண்மைக்கு நெருக்கமாக சொல்லக்கூடிய பதிவு என்பதினால் உண்மையை மட்டும் பேசிடலாம். சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். தொழிலில் மலை போல உயர்ந்து சிகரத்தை தொட போகிறீங்கன்னு பெரிய பொய்யை சொல்ல எனக்கு விருப்பமில்லை. பத்திலே சனி பகவான் வந்தால் தொழில் மாற்றம் இருக்கும். பத்திலே சனி பகவான் வந்தால் பொருளாதாரத்தில் கஷ்டங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்காது.
சரி, சனி பகவான் மிதுனத்துக்கு மட்டும்தான் அப்படி செய்வாரான்னு கேட்டாக்கா இல்லை. பனிரெண்டு ராசிகளில் பிறந்த அனைவருக்குமே பத்திலே சனி பகவான் வந்தால் தொழில் மாற்றம். எதுக்காக தொழில் மாற்றம்? தொழிலில் நல்ல வருமானம் வந்தால் அந்த தொழிலை விட்டுட்டு நம்ம ஏன் தூரம் போக போகிறோம்? தொழிலில் வருமானம் குறையும். சரி, வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படக்கூடாதோ அதை விட அதிகமாக கஷ்டம் வரும்போது வருமானம் வரும். கடினமான உழைப்பும் கடினமான கஷ்டமும் அதிகப்படியான அலைச்சலும் திருச்சலும் தூக்கமில்லாத தன்மையும் வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலையும் கொடுப்பது தான் கடினம். இதை செய்யும்போது இந்த வேலையை விட்டுட்டு போயிட்டால் கூட நல்லாயிருக்கும், இவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் கூட தொழில் மாற்றம் வரலாம். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் அதிகப்படியான உழைப்பு, அதிகப்படியான மன உளைச்சலாகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். வருமானம் வருவதாக இருந்தால், அதே வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய தொழிலாக இருந்தால் அந்த வேலையே இல்லாட்டி நல்ல வேலையாச்சு, வேறு வேலைக்கு போயிடலான்ற மனம் கஷ்டப்படும். இதுக்கு பேர் தான் தொழில் மாற்றம் ஏற்படும். பத்தாம் இடத்தில் சனி பகவான் வந்தால். இது அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன் சரியாக வருமானா வராது. காரணம், எல்லா மிதுன ராசிக்காரங்களும் ஒரே நேரத்தில் பிறக்கிறதில்ல, ஒரே வயசாக இருக்கிறதில்ல, ஒரே தசாவாக இருக்காது. ஒரு சிலருக்கு யோக தசாவாக இருந்தால் சொல்லக்கூடிய பலன்களாகப்பட்டது சில மாற்றங்கள் இருக்கலாம், அதிலும் முன்னேற்றங்கள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அது நடப்பு தசா தான் முடிவு செய்யணும். உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இருக்கும்போது நடப்பு தசா யோக தசாவா இல்லை பாதக தசாவா என்பதை நீங்கள் தான் ஒரு ஜோதிடத்தில் போய் பார்த்து கேட்டுக்கணும். சரி, நான்கு கிரகங்களில் முதலில் சனி பகவான் பயிற்சி பெற்று இந்த நிலைக்கு ஆளாக்குவார். சனி பகவான் பயிற்சி முடிந்தவுடன் ராகு கேது பயிற்சி. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் பயிற்சி பெறுவாங்க. இப்போது ராகு கேதுக்கள் பயிற்சி பெறுவதற்கு முன்பதாக நான்கிலே கேதும் பத்திலே ராகும் இருந்தாங்க.
பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்திற்கும், நான்காம் இடத்தில் இருந்த கேது மூன்றாம் இடத்திற்கு வருவது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தால் உங்களுக்கு நற்பலன்களை தருவார். ஆனால் தனலாபங்களை கொடுக்க முடியாது. எல்லாமே நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, நீ ஒருத்தர் மட்டும் ஏன் சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்குன்றத உங்கள் மனசு சொல்லலாம். மூணாம் இடம் என்பது முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கின்ற ஸ்தானம். தனஸ்தானம் கிடையாது. தனஸ்தானம் என்பது குரு பகவான் கொடுக்கணும். அவர் தான் ஒரு வருஷமாக போட்டு உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. விரய குருவாக இருந்து அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐந்தாம் மாதத்தில் மாறினா ஜென்ம குருவாக தான் வருவார். அவர் வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்தால்தான் குரு, சனி, ராகு, கேது லாபஸ்தானத்தில் அமரணும். லாபஸ்தானம்னா எது? அது பாவகிரகங்களாக இருந்தாலும் சரி, சுபகிரகங்களாக இருந்தாலும் சரி, லாபஸ்தானம் என்பது பதினோராம் இடம். லாபஸ்தானம் என்பது குரு பகவானுக்கு இரண்டு, ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று. அதாவது இப்போ பனிரெண்டில் இருக்கிறார் இல்லையா, இதற்கு முன்னாடி பயிற்சியானார் பாருங்க, அப்போ பதினொன்றில் இருந்தார் குரு பகவான். அப்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது, உறவுகளால் நன்மை, திடீர் தனலாபம், பொன் பொருள் சேர்க்கை, இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, அட கடனாக வாங்கி கூட வீடு கட்டிட்டு போயின்னு வச்சுக்கோங்க. பனிரெண்டில் வரும்போது அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் பட்ட பாடு இருக்கே, ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போது கேது பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்தால் தைரியம் அதிகரிக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாம் ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம். வெற்றி பெறுவதற்குண்டான சக்தியும் தன்னம்பிக்கையும் கட்டாயமாக கேது பகவான் கொடுத்தே ஆக வேண்டும், கொடுப்பார். ஆனால் தனலாபம் என்பது கிடையாது. அந்த தனலாபத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் கடினமான உழைப்பு இருக்கணும், அதிகப்படியான அலைச்சல் இருக்கணும். சின்ன வேலை தான், அதை நீண்ட நாள் உழைத்து நீண்ட நாள் கஷ்டப்பட்டு அதற்கு பிறகு தான் அதை பெற முடியும். இந்த ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இந்த கிரக மாற்றங்கள் கட்டாயமாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அமரும். இதனுடைய சூட்சும ரகசியத்தை முழுமையாக நீங்கள் கண்டறிந்தால் ஈஸியாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். சூட்சும ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னா சாதாரண விஷயமா? லக்னம், ராசி, ராசி அதிபதி, லக்ன அதிபதி, நடக்கிற தசா, தசாக்குள்ளே நடக்கிற புத்தி, புத்திக்குள்ளே நடக்கிற அந்தர சூட்சுமம், ஜாதகத்தில் அமர்ந்த கிரகம் ஆறு எட்டா எட்டு ஆறா நீசமா பகையா, இதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளெல்லாம் ஒரு மனிதனுக்கு பாதி ஆயுள் போயிடும். ஆகையால் மிதுன ராசியான உங்களுக்கு சனி பகவான் கொட்டி கொடுக்கின்ற இடத்தில் அமரவில்லை, கடுமையான கஷ்டங்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களை கொடுக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு இயல்பான வாழ்க்கையில் வரக்கூடியதை உங்கள் நீங்கள் பெறக்கூடியதை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில்தான் ராகு கேது. அடுத்தது குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக அமர்ந்திருந்தால், சொந்த ஜாதகத்தில் சொல்கிறேன், பலமாக அமர்ந்துவிட்டால் பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது. ஆனால் பெயர்ச்சி காலங்களில் தவறான இடத்தில் அமரும்போது அவர் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு கிரகங்கள் பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும். மிதுன ராசியாவது இருக்கட்டும், வேறு எந்த ராசியாக இருந்தாலும் மாதம் மாதம் நாம் சந்திராஷ்டமத்தை வந்து சந்திப்போம். சந்திராஷ்டமம் என்பது ராசிக்கு எட்டில் சந்திரன் அமரும்போது ரெண்டே கால் நாள் தான். அந்த ரெண்டே கால் நாளை வந்து நீங்கள் பொறுமையாக அதை கையாண்டு பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். அந்த ரெண்டே கால் நாளில் வீணான பிரச்சனை பண்ணியிருப்போம், வீணான குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும், வீணான அலைச்சல் இருந்திருக்கும், வீணான மன உளைச்சல் இருந்திருக்கும், பொருள் நஷ்டம், விரயம், வண்டி வாகனம் உங்களுக்கு பழுதடைவது, இப்படியெல்லாம் ஏதாச்சும் ஒன்று செய்துக்கிட்டே இருப்பார். ஒரு சந்திர பகவான் ரெண்டே கால் நாளுக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னா, ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒரு வருஷம் கெட்ட இடத்துல அமருவார், மறு வருஷம் நல்ல இடத்துல அமருவார். ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம், சனி பகவான் மட்டும் ரெண்டரை வருஷம். இப்படி இருக்கும்போது ஜென்மத்தில் குரு பகவான் அமருகின்ற இந்த காலம் உங்களுக்கு கடினமான கஷ்டங்களை கொடுப்பார். பொருள் விரயம், குடும்பத்தில் சண்டை, தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத பகை, உறவு பகை ஏற்படுவது, ஊர் ஊராக சுற்றுறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு அங்கே போனோம் இங்கே போனோம், சின்ன வேலையாக இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். ஒரு சிலருக்கு தசாபலமாக இருந்தால் கோயில் கோயிலாக சுற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நான் பிரார்த்தனை செய்து இருக்கேன், நான் வேண்டுதல் வச்சுருக்கேன்னு பல ஊருக்கு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் நல்லது தான். வீட்டிலிருந்து இம்சப்படுறதை விட அங்கேயான போயிட்டு வர்றது ஒரு மன நிறைவு கொடுக்கும். உடல் நலத்தில் பாதிப்பு வரும் ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கும்போது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கின்ற காலம் சில மாதங்கள் தான் அவ்வளவு துன்பங்களாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகங்கள் அவர்கள் பயிற்சி பெற்று அமரும்போது இருக்கின்ற அந்த வேகமும் அந்த கஷ்டமும் சில மாதங்கள் கழித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நல்ல இடத்தில் இருந்தால் நற்பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். கெட்ட இடத்தில் அமருவது சில மாதங்களுக்கு பிறகு கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் உயர ஆரம்பித்துவிடும். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் நடக்கிறது தான். இப்போ மிதுன ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார், கேது பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார். ராகு கேதுக்கள் வந்து கொட்டி கொடுக்கின்ற இடம் என்று சொன்னால் அது பதினோராம் இடம் மட்டும்தான். அந்த பதினோராம் இடத்தில் உங்களுக்கு எந்த கிரகமும் இல்லை. வீணான ஆசைகளை வளர்த்து கொள்ளாமல் சில மாதங்கள் மட்டும் கஷ்டப்படுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்ம ராசியில் வந்து அமருகின்ற குரு பகவான் ஒரு வருஷம் பூரா பனிரெண்டு மாதமும் அல்லது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ராசியிலே இருக்க மாட்டார். ஒரு அஞ்சு மாதம் அவர் ஜென்ம ராசியிலிருந்து தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் வக்கரம் பெற்றுவார். இல்லைன்னா அவர் உச்ச வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு பயிற்சி பெறும்போது மட்டும் அதிவேகமாக அவர் வந்து பயிற்சி பெற்று அதிசாரம் பெற்று விடுவார். உங்களுக்கு கஷ்ட காலம்னும் போது குரு பயிற்சி பெற்று ஜென்ம ராசியில் அமருகின்ற சில மாதங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தொல்லையாக இருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். ஆகையால் மிதுன ராசியான நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பத்தில் கடினமான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் குரு பயிற்சி பெற்று ஐந்து மாதங்களுக்கு பிறகு நற்பலன்கள் என்பது தொடர்ந்து நடக்க ஆரம்பித்துவிடும். ஆகையால் இந்த சிறு கஷ்டத்தை பெரிதுபடுத்தாமல் இந்த சிறிய தொல்லைகளை வந்து நீங்கள் விட்டு சாதாரணமாகவே விலகினாவே அது போயிடும். மனசுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த நேரத்தில் தான் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு சொல்லியிருக்கோம் இல்லையா? இதை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு ஆறு மாதம் நான் சொல்ல நான் சொல்லக்கூடிய இந்த பலனை அனுபவத்தில் பாருங்கள். அதற்கு பிறகு நற்பலன்கள் என்பது நடக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.